சத்தியத்தை அறிகிற அறிவை அடையுங்கள். தேவனை பெரும் வெற்றி பெறலாம். ஒருத்தனுக்கு எல்லா சாஸ்திரம் தெரிஞ்சிச்சான். படகுல போய்க்கிறான் ஒருத்தன். வான சாஸ்திரம், அந்த சாஸ்திரம், இந்த சாஸ்திரம், மருத்துவ சாஸ்திரம், விஞ்ஞான சாஸ்திரம். ஒரு படகோட்டிக்கிட்ட கேட்டுங்கிறான், என்னய்யா இதெல்லாம் தெரியல உனக்கு, ஆயுசு நாளில் கால்வாசி போச்சு முக்கால்வாசி போச்சு சொல்லிகிட்டே வரான். படகு நடு ஆற்றுல போகும்போது வெள்ளம் பெரிய பெரிய வெள்ளம் வந்துச்சான். அப்படியே படகு வந்து இந்த ரவுண்டாக இருக்குமே, அது என்னது, தெப்பமா, அது வந்து ரொம்ப அப்படியே ஆடிச்சான். அப்போ ஆடும்போது அந்த படகு அப்படியே கவுரு மாதிரி இருக்கும்போது அவன் கேட்டான், ஐயா நீங்கள் எல்லா சாஸ்திரம் சொன்னீங்க, நீச்சல் சாஸ்திரம் தெரியுமான்னு கேட்டானா. அவன் சொன்னான், ஐயா அதுதாங்க நான் படிக்கலன்னு நானா. அதனால அவன் என்னன்னா எல்லா சாஸ்திரத்துலேருந்து நடு ஆசிரியர் மூழ்கி செத்துட்டானான். இவன் நீச்சல் சாஸ்திரம் தெரிஞ்சு, இவன் படிக்கல ஒன்றும் இல்லை, ஆனால் நீச்சல் சாஸ்திரம் தெரிஞ்சு வச்சுக்கிறான். அல்லேலூயா. அதே போல படிக்கல, உயரல, பட்டதாரி ஆகல, எதுவும் இல்லைனாலும் இயேசு என்கிற சாஸ்திரத்தை தெரிந்து கொள், உலகத்துல வெற்றிகரமா வாழலாம். என்னால் படிக்க முடியல, என் பேக்ரவுண்டு சரியில்லை, எனக்கு பின்னணி சரியில்லை, சூழ்நிலை மோசமா இருக்குது, எப்படியே இருக்கட்டும், இயேசு என்கிற சாஸ்திரத்தை நீ அறிந்து வைத்திருந்தால், சாஸ்திரம் தான் சத்தியம். அல்லேலூயா. நீ மாபெரும் வெற்றியை இந்த உலகத்தில் வாழலாம். இப்போ எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 18வது வசனம் வாசிங்க. எபிரேயர் 2:18. எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 18வது வசனம். ஆதலால் அவர் தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். நேற்று என்ன படிச்சோங்க கவனி? நேற்று ஒரு வசனம் படிச்சோம். மனுஷனுக்கு நேரிடுகிற சோதனையே இல்லாமல் வேறே சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை. ஆமா, மனுஷனுக்கு சோதனை, வீட்டுக்கு வீடு வாசப்படின்ற மாதிரி மனுஷனுக்கு எல்லா சோதனையும். ஆமா, பாவத்திலிருந்து மரணம் வரைக்கும் சோதனை, தரித்திரம், கடன் தொல்லை, ஆபத்து, எல்லாம் சோதனை. ஆனால் தேவன் உண்மையுள்ளவராக இருக்கிறார். அவர் உங்கள் திராணிக்கு தக்கதாக சோதிக்கப்படி இடக்கூடாமல் சோதனையை தாங்கத்தக்கதாக சோதனையோடு கூட அதற்கு தப்பித்துக் கொள்ளும்படியான ஒரு போக்கை உண்டாக்கி இருக்கிறார். அதனால சோதனையிலே மூழ்கி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த சோதனைக்கு தப்பித்துக் கொள்ளும்படியான ஒரு வழியை உண்டாக்கினார் பட்சம். இன்னைக்கு படிக்கிறோம் எபிரேயர் 2:18, ஆதலால் அவர் தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டாராம். இங்க கவனிங்க, எங்க சோதிக்கப்பட்டார், எங்க பாடுபட்டார்னா கல்வாரி சிலுவையில உன்னுடைய பாவத்தை உன்னுடைய சோதனை ஏத்துக்கிட்டார். நம்மள மாதிரி ஆயிட்டார் இயேசு.
நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவமே அறியாத அந்த இயேசு பாவமாக்கப்பட்டார். மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று கிறிஸ்து நமக்காக சாபமானார். தயற்கிற சாபத்தை, நம்ம மேல இருக்கிற சாபம், நம்ம மேல இருக்கிற பாவம், நம்ம மேல இருக்கிற சோதனை எல்லாம் A to Z, உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் சோதனை இயேசுக்கு, எல்லாம் சோதனை. ஒரு பாவ மனுஷன், தாயின் வயிற்றிலே பாவத்தில் கருத்தரித்த ஒரு மனுஷன், ஒரு மனுஷிக்கு என்னென்ன சோதனை இருக்குது அத்தனை சோதனையும் ஏற்றுக்கொண்டு பாடுபட்டபடியினால், அவர் தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டபடியினாலே அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்கிறாராம். எப்படி உதவி செய்கிறாரு? பா, நான் உன்ன மாதிரி, என்ன மாதிரி நீ, உன்ன மாதிரி நீ அப்படின்றாங்களே, என்ன மாதிரி நீ, உன்ன மாதிரி நான்ற மாதிரி இயேசு நம்மள மாதிரி ஆயிட்டு அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்கிறார். அவ்வளோ பெரிய சோதனையை இயேசு 3 நாள்ல ஜெயித்தார். அது என்ன உதவினா, அந்த சோதனைக்கு பரிகாரம். அந்த உதவி ரட்சிப்பு யார் வருது? வானத்தின் கீழே பூமியின் மேலே இயேசு நாம் வேறொரு வேற யாரும் உதவி செய்ய முடியாது. தாய் செய்ய முடியாது, தகப்பன் செய்ய முடியாது. ஏன்னா இயேசு செய்கிறார். அந்த இயேசு தன்னையே கொடுக்கிறார். கையத்தட்டு அல்லேலூயா. ஆமா, உதவி செய்கிறார். பாவம் செஞ்சிட்டியா? ஆவி உலகத்துல பிசாசுகள்லாம் உன்னை கொண்டு போய் ஜெயிலில் போட்டு, பாவம் செஞ்சு ஜெயிலில் இருக்கிற மாதிரி இருப்பான். பாவம் செஞ்சு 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 சமாதானம் இல்லை. இப்போ ஜெயிலேருந்து உன்னை கொண்டு வர்றதுக்கு யாரும் முயற்சி பண்ணாலும் முடியாது. பாவத்துக்கு பரிகாரம் பண்ற இயேசு உனக்காக ஜீவனையே கொடுத்து உனக்கு ஒரு ஜாமீன் கொடுத்து அதை பாவ பரிகாரம் பண்ணி அந்த ஜெயிலில் இந்த பாவ விடுதலை ஆக்குறது இயேசு உதவி செய்கிறார். அதனால அல்லேலூயா. சாபமா, வியாதியா, தரித்திரமா, என்னமோ இருக்கட்டும், இயேசு மத்தேயு மார்க் லூக்கால எல்லாருக்கும் உதவி செய்கிறார். 2000 பிசாசா அதுக்கும் உதவி செய்கிறார். திமிர்வாதமா அதுக்கும் உதவி செய்கிறார். குஷ்ரோகமா அதுக்கும் உதவி செய்கிறார். பெரும்பாடுள்ள சரியா, திரளான வியாதியத்திரா எல்லாத்துக்கும் உதவி, A to Z உதவி செய்ய ரெடியா இருக்கார். கையை தட்டல அல்லையா? இங்க இருக்கிற 65 பேர்ல என்னென்ன சோதனை எல்லாத்தையும் கொண்டு வாங்க, எல்லாத்துக்கும் உதவி. நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக. ஆமா, ஜீவன்ல எல்லாமே. அதனால அவர் இன்னொன்னு சொல்றாரு, அந்த ஜீவ சர ஜீவனத்தை நீ போய் சோதனை இருக்கிறவங்களுக்கெல்லாம் உதவி செய்யலாமா? உன்னையே உதவி செய்ய ஒரு ஒளியா, பூமிக்கு உப்பா உலகத்துக்கு ஒளியா வைக்கிறார். உங்க குடும்பத்துல போங்க, எங்க பார்த்தாலும் சோதனை தான். உங்க மன சோதனை, அந்த சோதனை, குடும்ப பிரச்சனை, அசுத்தாவி, பகை, கசப்பு, வைராக்கியம், ஏகப்பட்ட சோதனை இருக்குது குடும்பத்துல, வியாபாரத்துல, வேலை, எல்லாம் பிசா சோதனை.
எல்லா சோதனைக்கும் இயேசு ஜீவ சரீர ஜீவ இயேசு தேவ நீதி உயிர்த்தெழுதல் கொடுக்குறாரு. அவன் பேர் சொல்லி தேவனை கொடுக்குறாரு. ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு இது தெரிஞ்சா போதும். அதான் நீச்சல் சாஸ்திரம்னு சொல்றது. எல்லாம் படிச்சு இந்த சாஸ்திரத்தில பரிதவிக்கப்பட்டவன். ஆமா, 10 டிகிரி படிச்சு PhD படிச்சுக்கிறேன், 10 PhD, collector ஆகிறேன், இன்ஜினியர் ஆகிறேன், பெரிய அரசியல் தான் எல்லாம் இருப்பா, ஒன்றும் தப்பு ஒன்றும் இல்லை. ஆனால் பாவத்துக்கு பரிகாரம், மரணத்துக்கு பரிகாரம், தரித்திர பாதாளத்துக்கெல்லாம் பரிகாரம் அந்த இயேசு நமக்கு உதவி செய்து சிலுவையில் உதவி செய்து அதை போய் தேவனுக்கு உலகத்துக்கு கொடுக்க தெரியுமா அவனுக்கு? இல்லைன்னா நாடு சரியில்லை, ஊடு ஒரே கவலை, பயம், வெறுப்பு, கசப்பா இருந்தீங்கன்னாக்கா தேவனுடைய உதவியை புறக்கணிச்சிட்டு பிசாசின் வாழ்க்கை. பிசாசு ஒருபோதும் உதவி செய்ய மாட்டான். மாம்சத்திலே இரு, கவலைப்படு, சோதனை வந்தா துக்கப்படு, போய் எதிர்த்து பேசு, சண்டை போடு, சாடி, அவனை பகை இவனை பகை, அவனை ஏமாத்தி உருட்டு பெரட்டு, இந்த மாதிரி எல்லாம் பிசாசு கற்றுக் கொடுப்பான். ஜீவ மார்க்கத்தை சொல்ல மாட்டான். ஆனால் இயேசு ஒரு மனுஷனை பார்த்ததுமே நல்ல மேய்ப்பன், ஆடுகளுக்காக இயேசு ஒரு மனுஷனை பார்த்தாருன்னா நல்லா தெரியும், குசலமே விசாரிக்க மாட்டார், அவனை ஆராய்ச்சியே பண்ண மாட்டார். நல்லா தெரியும், பாவத்தில் பிறந்திருக்கான், அவனுக்கு ஏகப்பட்ட சோதனை இருக்குது, அதுக்கு நான் ஜீவ சரீர் இயேசு சாமட்ட தேவன் தான் உலகத்துக்கு கொடுத்தாலுமே அவன் சோதனை விடுதலை ஆக மாட்டான்னு சொல்லி தான் யாரை பார்த்தாலும் மத்தேயு மார்க்கு லூக்கால எங்கே போனாலும் நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன், ஜனங்களுக்காக அந்த ஜீவனை கொடுத்து அவ்வளோ வாஞ்சியாக்கிறார். இயேசு கேட்டாங்களா, ஏன்யா எதுக்கே நீ இந்த உலகத்துக்கு வந்த? எத்தனையோ காரணத்துக்கு ஒரு காரணம், முக்கியமான காரணம் ஜீவனை கொடுக்க தான் வந்தார். ஜீவ சரீரம் ஜீவரத்தம் இல்லாமல் இருக்கிறான், பிசாசிட்ட சிக்கி பல சோதனை சிக்கி கிடக்கிறான், சாபத்தில் பாவத்தில் மரணத்தில் தரித்திரத்தில் பாதாளத்துக்கு யாரோ ஓடிட்டு இருக்கிறான். அவனுக்கு ஜீவன் இல்லை. அதை கொடுக்க ஜீவ சரீர ஜீவ ரத்தம் இயேசு சாமியோட வாக்குத்தத்தத்தை கொடுத்து அவன் பேர் சொல்லி தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்து அவனை சோதனையிலிருந்து தப்பிக்கும்படி அவர் வந்தார்னு சொன்னாராம். அதனால இயேசு கிறிஸ்துக்குள் ஆமன்ற வாக்குத்தத்தங்களை தேவனுக்கும் உலகத்துக்கும் நீங்க கொடுக்கிற வரைக்கும் எந்த சோதனையும் நீங்க ஜெயிச்சு வர முடியாது. சோதனையிலே தான் இருக்குங்க. என்ன டக்கர் இயேசு வானா நான் சுய முயற்சியில வாங்கிட்டுருவேன், சாதிச்சுடுவேன், ஒன்றும் பண்ண முடியாது. பிசாசு ஒருபோதும் உங்களை ஓங்க விட மாட்டான். மூச்சு விடுறது கூட பிடிக்காதான் மனுஷன். மனுஷன்னா அவ்வளோ எதிரி பிசாசு. அதனால தான் பாரு, ஏவாள் காலத்துலேருந்து இன்னைக்கு வரைக்கும் பயங்கரமாக இருக்குது பாரு உலகம். பிசாசு உலகம், சாபம், பாவம், மரணம், தரித்திரம். அப்படிப்பட்ட உலகத்தில் இயேசு மணவாளன் இயேசு உன்னை அன்பு கூர்ந்து தன்னையே கொடுத்திருக்கிறார். பாவத்துக்கு பரிகாரம், தேவநீதி, மரணத்துக்கு பரிகாரம், உயிர்த்தெழு, எல்லையற்ற ஆசீர்வாதம், இதெல்லாம் யாரும் கவனிக்கிறதே இல்லை. ஓடி ஓடி சுயமுயற்சியில் ஓடி ஓடி கட்சியில சோர்ந்து போறான் மனுஷன். அதனால்தான் ஆதலால் அவர் தாமே படிக்க 18வது வசனம்.
ஆதலால் அவர் தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினால் அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார்.
இங்க பாரு, அவர் தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டால் அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு எங்க ஊரு சோழவரம், உங்க ஊர் எந்த ஊரு? வானத்துக்கு 5 கண்ட ஜனங்களும் சோதிக்கப்படுறவங்க. ஊர் பேரெல்லாம் இல்லை, ஆணு பெண்ணு, உயர்ந்தவன் தாழ்ந்த, ஏழை பணக்காரன், சிறியவன் முதியவன், எல்லாருக்கும் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு அவ்வளவுதான். எந்த நாடு எந்த ஊருன்னு எல்லாம் கிடையாது. நீ உலகத்துக்கே நீ உதவி செய்யலாம். இயேசு ஜீவன் பார், யாருக்கும் நீ ஜெபம் பண்ணலாம். சோதிக்கப்படுகிறவங்களாம் அங்கே கேட்டகரி ஆதாமுக்குள்ள வந்துட்டான். நன்மை தீமை வாழ்க்கை பிறந்துட்டான். கண்டிப்பா சோதனை இல்லைன்னு சொல்லாத. எனக்கு பணம் இருக்கு, கார் இருக்கு, பங்களா இருக்கு, படிப்பு இருக்கு, வசதி இருக்கு சொல்லாத. அவன் தான் பயங்கர சோதனையில் இருப்பான். ஒருத்தனுக்கு படிப்பு இல்லை, ஏழை, பணம் இல்லை, காசு. அப்போ மனுஷனுக்கு நேரிட சோதனையே இல்லாமல் வேறே சோதனை இல்லைப்பா. ஜாலியாக தெளிவாக இருக்கணும், மண்டை தெளிவாக இருக்கணும். எந்த சோதனை கொண்டு வா, செத்தே போயிட்டான் ஒருத்தன். நம்ம என்ன பண்ணா அடக்க மாட்டிட்டோம். இயேசு என்ன பண்ணாரு? சிறு பெண்ணு செத்து ஜபாலயத்தால் ஆண்டு போதகரை வருத்தப்படுத்தாத, சிறு பெண்ணு செத்துட்டா, நம்ம மனுஷ சுபாவம் என்ன செத்துட்டானாக்கா அவ்வளோதான் அடக்கம். நம்ம புத்தி எப்படி? ஆனால் இயேசு கிட்ட வந்தது இயேசு பாரு, பயப்படாத, விசுவாசம் உள்ளவனா. ஏன்னா மரண சோதனைக்கும் பரிகாரம் வச்சுங்கிறார் இயேசு. கையத்தட்டு அல்லேலூயா. இயேசு அந்த லாசர் கல்லறைக்கு நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுன்றாரு. அதான் மரணத்துக்கு பரிகாரம். அந்த உயிர்த்தெழுதலை தேவன் தனக்கு உலகத்துக்கு மரணம் டெலிட் ஆகி உயிர்த்தெழுதல் அங்கே இறங்கணும். அதனால தான் சீசனை பார்த்து குஷ்டரோகிகளை சொஸ்தப்படுத்துங்க, குருடர்களை பார்வை கொடுங்க, தரித்திர சுவிசேஷம், மரித்தோர் கூட உயிரோடு பண்றாரு. ஏன்னா உயிர்த்தெழுதலும் ஜீவனும் உதவி செய்கிறார். அது ஒரு சோதனை, மரண சோதனை பரிகரிக்கப்படும். கடைசி சத்துரு மரணம். அந்த மரண சோதனைக்கும் அவர் பரிகாரி. ஆனால் கையத்தட்டு அல்லேலூயா. அப்போ உன் வாழ்க்கையில மரணம் சீக்கிரம் நேரிடக்கூடாதுன்னா நீ ஒண்ணு செய்யணும். உயிர்த்தெழுதலும் ஜீவனையும் உன் பேர் சொல்லி தேவன் தனக்குள்ள இடைவிடாம கொடுக்க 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 மரணம் உன்னை லேசில் சந்திக்காது. ஏன்னா மரணத்துக்கு பரிகாரம் பண்ணிக்கிற நீ. ஆபத்து விபத்து நாசம் மோசம் எதுவும் வராது. நல்லா நீடி தாய் சொல்லணும்னா இருப்ப. உன் விருப்பத்தெல்லாம் நிறைவேற்ற ஆண்டு அனுபவிச்சு எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு நல்லா திருப்தியா நீ நீடி தாய் பரலோகத்துக்கு போய் சேருவியா. இந்த உணர்வே இல்லைனாக்கா சோதனையில சிக்கிக்க. பல விதமான சோதனைகள், வியாதி சோதனை, பல வித ஆபத்து விபத்து, மரணம், திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்க வருகிறான் என்று வேறொன்றுக்கு வரும். நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாகும் சொன்ன அந்த ஜீவன் தெரிந்து கொள். அது தேவ நீதி உயிர்த்தெழுதலை தெரிந்து கொள். அதை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடு. உங்க அம்மா பேர் சொல்லிக் கொடு, நீதி தாய் சொல்லவளா இருப்பா, அப்பா பேர் சொல்லிக் கொடு, கற்றுக் கொடு. நம்ம ஜபம் பண்றது ஒண்ணு, அந்த ஜீவ வச்சு மத்தியஸ்தத்தை கற்றுக் கொடுத்தா ஒண்ணு அவங்களே மீன் பிடிச்சு கற்றுக் கொடு, மீன் பிடிச்சு கொடுக்கலாம். மீன் பிடிக்க கற்றுக் கொடுத்துட்டாக்கா அவங்களே பாதுகாத்து. அதான் டீச்சிங் அண்டு ஜபம் பண்றது. கற்றும் கொடுக்கணும், அதே போல அவங்களுக்காக ஜபமும் பண்ணணும். இயேசு கற்றுக் கொடுத்தாரு, ஜபமும் பண்ணாரு. கையத்தை அல்லேலூயா.
ஒருத்தருக்கு மீன் பிடிக்க தெரியல, நம்ம பிச்சு பிச்சு கொடுத்தா வாங்கி வாங்கி சாப்பிட்டு நல்லா இருப்பான். எத்தனை நாளைக்கு அப்படியே மீன் பிச்சு கொடுத்து எப்படின்னா மீன் பிடிக்கிறதுன்னு கற்று கொடுத்துரு. அது ஒரு கம்ப சோத்திரம் இல்லை. இயேசு செஞ்ச விட தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு. இது ஒரு பெரிய கஷ்டமா, இது ஒரு பெரிய டீச்சிங்கா? அதுதான் மீன் பிச்சு கொடுக்குது. தேவனுக்கு கிறிஸ்துவ செலுத்து, ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கிறிஸ்துவ செலுத்து, அவள் தான் மீன் பிச்சாச்சு. இல்லையா? எல்லாமே சுலபம் தான், எல்லாமே சுலபம் தான். இந்த மத பிரசங்கியா இருந்தா கிறிஸ்துவ வாழ்க்கையை ரொம்ப கடினமாக்கி சொல்லிட்டாங்க. அப்போ அவர் தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். அதனால கான்பிடன்ஸ் தைரியமா, எந்த பாவமாகட்டும், எந்த மரணமாகட்டும், எந்த பொல்லாத மனிதர்களாகட்டும், கோலியாத்தா கூட ஆகட்டும், கர்த்தருடைய நாமத்தை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடு, கோலியாத்தை ஜெயிச்சிடலாம். அல்லேலூயா. செங்கடல் போன்ற சோதனையா செங்கடல் பிளந்து பஸ் காட்டன் நிலைக்காலுக்கு எரிகோவா எக்கால் துதி தோத்திர தேவன் தனக்கு உலகத்துக்கு எரிகோ உயிர்ந்துடும். எந்த சோதனை ஜெயிக்கலாம் பிரியமானவர்களே. அதனால அவர் தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு அந்த இடத்துல நீங்க நானும் வரோம். உலகத்தில் 800 கோடி பேர் வரோம். சோதிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கான். இயேசு மட்டும் வேணான்றான். இயேசு முயற்சி பண்ண மாட்டான், நம்பிக்கை இல்லை. அதை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்க மாட்டான். எங்க பார்த்தாலும் பார்க்க கசு சுயநீதி அநீதி காட்டி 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 சோதனை மேல் சோதனை போக மாட்டான். அந்த மாதிரி சோதனை மேல் சோதனை போதுமடா சாமின்னு தான் சொல்றாங்க. வேதனை தான் வாழ்க்கை என்றால் தாங்காது பூமின்னு சொல்லிடுறான். ஆனா இயேசு சோதிக்கப்படும் உதவி செய்கிறாராம். பட்டுறவா இயேசு செஞ்சேன் பரிவட இயேசு சாமண்ட வாக்கு தத்தங்களே உங்க குடும்பத்தார் பேரெல்லாம் சொல்லி தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுங்க. நீடி தாய் சொல்லவங்களா இருப்பாங்க, ஆபத்து விபத்து நாசமத்துக்கெல்லாம் தப்பிக்குவாங்க. உங்க ஜெபத்தின் மூலமா நீங்க மீன் பிச்சு கொடுத்தீங்கன்னாக்கா அநேகர் பாதுகாக்கப்படுவாங்க. அவங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தால் இயேசு ஜீவ மார்க்கத்தை போதிங்க. கிறிஸ்துவ தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுங்க. ஆசீர்வாதமா இருப்பீங்க. எல்லா சோதனைக்கும் சாபத்துக்கும் பாவத்துக்கும் மரணத்துக்கும் தத்துக்கும் பாதாளத்துக்கும் தப்பித்துக் கொள்வீர்கள். அதனால ஜெபம் பண்ணோம், தில்லா இருங்க, கான்பிடன்ஸா இருங்க. சின்ன பாவமோ பெரிய பாவமோ எந்த பாவனா கூட பிசாசு டிஸ்கரேஜ் ஆகாத. நிறைய பேர் டிஸ்கரேஜ் ஆகக்கூடாது. எவ்வளோ பெரிய பாவனா செய்யா இயேசு ரத்தம் சகல பாவத்தை நீக்கி சுத்திகரிக்கும். இந்த டிஸ்கரேஜே வரக்கூடாது. செய்தி கேட்கறவங்களுக்கு எவ்வளோ பெரிய தப்பு பட்டாலும் குற்றமான சாட்சியா பிசாசு ரொம்ப கொண்டாட்டம். இயேசு ரத்தம் சகல பாவத்தை நீக்கி ஓவர் பெய்டு தான் இயேசு. ஓவர் பெய்டு பிசாசே சென்றவன் அவன் பாவம் மாத்திரம், அவன் அக்கிரமம் ஏமாத்திரம், அவன் சாபம் ஏமாத்திரம். அல்லேலூயா. ஆனால் கிறிஸ்து விலையேறப்பட்டவர், தேவ நீதி உயிர்த்தெழுமானவர். அந்த தேவன் தனக்கு உலகத்துக்கு வெளிப்படுத்துங்கள். பாவ நிவர்த்தியாக பசுத்தா எல்லா சோதனையும் தப்பித்துக் கொள்வீர்கள். ஜெபம். பரிசுத்த பிதாவே, இந்த அருமையான மாலை வேளையில எங்களோடு கூட பேச ஒவ்வொரு வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். பயப்படாதீங்க, கலங்காதீங்க, திகையாதீங்க, சோர்ந்து போகாதீங்க. எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்கள். வானத்துக்கு கீழே பூமியின் மேலே ஐந்து கண்ட ஜனங்களும் எல்லோரும்னா எல்லோரும் அம்மா வயிற்றுல பிறக்கிற எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமை பலவிதமான சோதனை சிக்கி தவிரால் சாபத்தில், பாவத்தில், மரணத்தில், தரித்திரத்தில், நன்மை தீமை அறியத்தக்க கனி சாகவே சாவாய். இயேசு ஓடிது எங்கு நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவனே கொடுக்கிறார். நானே உயிர்த்தெழும் ஜீவனுமாயிருக்கேன். தேவனுக்கு ஆதாம் வந்து முழு அசுத்தாவி பரிசுத்தாவியா இருக்கேன். தேவதூதர் பணிவிடை செய்து எல்லா சோதனைக்கும் தப்பி வைத்தார். திரளான ஜனங்களை விடுவித்தார். போ, இனி அதிக இனி பாவம் செய்யாது, இனி கிறிஸ்துக்குள்ளே இரு. ஜீவ வச்சிருக்கேனே தேவன் தர உங்களுக்கு வாழ்நாளெல்லாம் கொடு, இடைவிடாம கொடு, எக்காலம் சோர்ந்து போகாது கொடு. எல்லா சோதனைக்கும் நீ தப்பித்துக் கொள்ளலாம். சாபத்துக்கு, பாவத்துக்கு, மரணத்துக்கு, தரித்திரத்துக்கு, பாதாளத்துக்கு, எல்லா கண்ணிகளுக்கும் தப்பித்துக் கொள். தாவீது வர வர பிரித்தது போல, ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு ஆசீர்வதிக்கப்பட்டது போல, எஸ்தர் ராஜாத்தி ஆசீர்வதிக்கப்பட்டது போல, வேதத்தில் காணும் பாத்திரமெல்லாம் இயேசுவை போட்டது. அந்த இயேசு தேவனீதி உயிர்த்து பரலோக ராஜ்யமா இருக்கிறார். அந்த தேவனுக்கு தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுக்க, இடைவிடாமல் கொடுக்க, எக்காலத்து கொடுக்க, சோர்ந்து போகாம கொடுக்க, குடும்பத்தாருக்காக இயேசு ஜீவன் தேவன் தர கொடுக்க அசுத்த பரிசுத்தாவியா இருக்கு. எல்லா சோதனைக்கும் தப்பித்துக் கொள்ள வாழ்நாளெல்லாம் கிறிஸ்து இயேசுவிலே நிலைத்து சகல காரியங்கள் ஆசீர்வாதமாக இருக்க. இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொருவரையும் பயன்படுத்தி ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, மாபெரும் இழப்புகளை கொண்டு வரும்படி ஜெபிக்கிறோம். இயேசு நாமத்துல எல்லா ஜெபத்திலும் இருக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களும் மறவாதே. ஆமென். அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. என்னுடைய பெயர் பாஸ்டர் Thulasiramanthomas. பரிபூர்ண ஜீவன் சபை, சோழவரம் பகுதியில் சபை ஒவ்வொரு நாட்டிலும் ஆன்லைன் மூலமாக செய்து Facebookல போங்க, Thulasiramanthomas சர்ச் பண்ணுங்க. YouTubeல போங்க, ALC VELLORE search பண்ணுங்க. அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. குறைந்தது ஒரு 100 பேருக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. நிச்சயமாக நீங்கள் ஆசீர்வதி. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில பெரிய காரியம் செய்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த செய்தி 29/6/2026 அன்று 24 அன்று வேலூர் பகுதியிலே கொடுக்கப்பட்டது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.